Hi friends, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் சாயன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் எல்லோரும் நினைக்கிறோம், நம்ம சாயப்பா, அதாவது சீரடியில் இருக்கிற நம்ம சாயப்பா ஆலயத்துக்கு போகிறோம், அங்கே வந்து கொடுக்குற பிரசாதம் என்ன தெரியுங்களா? விபூதி. அந்த விபூதி எப்படி வந்தது, அது எப்படி வந்து நம்ம சாயப்பாவை வந்து அனைவருக்கும் கொடுக்கறதுக்கு வந்து இது பண்ணார் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். நம்ம சாயப்பா வந்து துவாரகமாயில சாயப்பாவால் மூட்டப்பட்ட நெருப்பு இன்னும் அணையாமல் எரிஞ்சிட்டு இருக்குது. அதில் இருந்து அந்த நெருப்பு குண்டத்திலிருந்து எருக்க அதிலிருந்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அதிலிருந்து எடுக்கப்படும் உதி, அதாவது அந்த சாம்பலாகப்பட்டது அந்த விபூதி தான் இன்றும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பாபாவோட அவரோட தன் உடல் பொன்னுடலான அந்த தன் உடலோட இந்த பூவுலகில் வாழ்ந்த காலத்தில் எண்ணிலடங்கா அற்புதங்கள் செய்தவர். அவரோட அவர் அற்புதம் நிகழ்த்தினவர் சாதாரண அற்புதம் இல்லை. நம்ம நிறைய அவரோட அற்புதத்தை பார்த்துருக்குறோம். சாயப்பாவோட தன் பொன்னுடலான இப்பூவுலகில் வாழ்ந்த காலத்தில் எண்ணில் அடங்காத அற்புதம் செய்தவர். பாபாவால் மூட்டப்பட்ட அந்த நெருப்பு குண்டத்திலிருந்து எடுக்கப்படும் உதியே இன்று விபூதியாக பிரசாதமாக சீரடியில் வழங்கப்படுகிறது.